நம்ம தொண்டர்கள் யாரும் பிரஸ் தொந்தரவு கொடுக்காதீங்க, நான் கொஞ்சம் எல்லாம் வழி விடுங்க. அவர் பாருங்க, ஒரு கேமரா ஓட்டி நிற்கிறார் பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் மேலே தூக்கு, மேலே தூக்கு, கொஞ்சம் மேலே தூக்கு.
நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் சகோதரர் செந்தில்நாதன் அவர்களுடைய அறிமுக விழா விழா செயல் வீரர்கள் கூட்டம் எல்லாம் இன்று அற்புதமாக நடந்து முடிந்திருக்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய நம்முடைய கட்சி அலுவலகம், தேசிய ஜனநாயக கூட்டணி அலுவலகத்தை கூட இன்று திறந்து வைத்திருக்கிறோம். நேற்று நம்முடைய அன்பு சகோதரர் செந்தில்நாதன் அவருடைய வேட்பு மனு தாக்கல் செய்யக்கூடிய நிகழ்வு கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. ஆண்டாண்டு காலமாக நமக்கு தெரியும், கரூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை வேலை செய்யக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் இங்கே கிடைக்கல. மாவட்ட அமைச்சர் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருக்காரு. இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் அப்பப்ப வேடந்தாங்கல் பறவையை போல கரூருக்கு வந்து எட்டி பார்த்துட்டு போறாரு, கரூர்ல என்ன நடக்குது. ஆனா இன்னைக்கு கரூர் பாராளுமன்ற தொகுதி முன்னேற வேண்டும், கரூர் மாவட்டம் முன்னேற வேண்டும். இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திண்டுக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம் எல்லாம் இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டிருக்கு. இவை அனைத்தும் கூட முன்னேற்ற பாதையிலே செல்ல வேண்டும் என்றால் உங்களுக்காக இங்கே தங்கி உழைக்கக்கூடிய அன்பு சகோதரர் செந்தில்நாதன் அவர்களை கரூர் மாவட்டத்தினுடைய மக்கள், கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய அன்பு மக்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளை இன்று செயல்வீரர் கூட்டத்திலே வைத்திருக்கின்றோம். செந்தில்நாதன் அவர்களை பற்றி நமக்கு தெரியும். இரண்டு முறை சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டவர். முதல் முறை சொற்ப வாக்குல, குறைந்த வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்தவர். அதை தொடர்ந்து மக்கள் பணியில மட்டுமே தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்தி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்து இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசிய தலைவர், நம்முடைய மூத்த தலைவர் எல்லாம் கரூர் பாராளுமன்ற தொகுதிக்கு செந்தில்நாதன் அவர்கள் இருக்க வேண்டும், இந்த மக்களுக்கு ஒரு சேவகனாக உழைக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்க வேண்டும் என்கின்ற முடிவை எடுத்து இங்கே அனுப்பியிருக்கிறார். இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும்தாங்க நான் கேட்கிறேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி எடுத்து பாருங்க. இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குறுதியும் முழுமையாக நிறைவேற்றிவிட்டு செந்தில்நாதன் அவர்கள் என்னை கரூர்ல உங்கள் முன்னால் மோடியின் வேட்பாளராக நிற்கிறார். இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நிறைவேற்றியாச்சு, ஒன்று கூட விடல. ஆனா இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கூட்டணியாக நிற்கக்கூடிய இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய சிட்டிங் எம்பி இன்னைக்கு வேட்பாளராக இருக்கக்கூடியவர் திமுகவினுடைய ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில வெறும் இருபது கூட நிறைவேற்றப்பட இருக்கிறாங்க. ஒரு பக்கம் முதலமைச்சர் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறார். வெள்ளை அறிக்கையை காணோம், எதை நிறைவேற்றுறீங்கன்னு யாருக்குமே தெரியாது. கொஞ்சம் அரசியல் தெரிந்தவர்கள் ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியை படிச்சு பார்த்தாங்கன்னா வெறும் இருபது மட்டும்தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று யாருக்கும் தெரியும். இன்னொரு கட்சி நாங்க ஜெயிச்சு வந்தா பிரதமரை வலியுறுத்துவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நமக்கு தெரியும், மூன்றாவது முறையாக பிரதமர் ஆட்சிக்கு வர போறாங்க. நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே பிரதமர் அவர்கள் அமரப்போகின்றார்கள். அதிலே செந்தில்நாதன் அவர்களும் ஒருவராக இருப்பார். நேரடியாக பிரதமர் அவர்களுக்கும் நம்முடைய ஆட்சிக்கும் கரூர் மக்களுக்கும் பாலமாக அன்பு சகோதரர் செந்தில்நாதன் அவர்கள் இருப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்திரிகை நண்பர்கள் ஒன்று கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
ஐயா, இப்போ நீங்கள் உங்களோட தொகுதி கோயம்புத்தூர், இப்போ நீங்கள் பார்த்த அளவில் எப்படி இருக்கு பாஜக ஓட வேலை?
கரூரை பொறுத்த வரைக்கும்னா இன்னைக்கு இந்த எழுச்சி மிகுந்த செயல் வீரர்கள் கூட்டத்தை பார்க்கும் பொழுதே நமக்கு தெரிகிறது, வெற்றி வாய்ப்பு செந்தில்நாதன் அவர்களுக்கு உறுதியாகிவிட்டது. செந்தில்நாதன் அவர்களை போடும் பொழுது யோசிச்சுதான் போட்டோம். ஏன்னா பதினெட்டு நாளும் பிரச்சாரம் இந்த தொகுதியில பண்ணணும், வேற எங்கேயும் போக முடியாது, அவ்வளவு பெரிய தொகுதி. ஜெயித்து வந்த பிறகு அந்த தொகுதியை தவிர எங்கேயும் போறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதாவது ரொம்ப தெளிவா சொன்னேன். இந்த தொகுதியினுடைய எம்பி நான் டெல்லிக்கு போவேன், நான் அங்க இருப்பேன், இங்க இருப்பேன், இந்த தொகுதிக்கு அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. பிரச்சனை இருக்கக்கூடிய தொகுதி. கிட்டத்தட்ட மூன்று சட்டமன்றம் பார்த்தீங்கன்னா அந்த தொகுதிக்குள்ள வறட்சி பிடித்த பிரதேசமாக நம்முடைய படித்த இளைஞர்கள்லாம் வேலை வாய்ப்புக்காக வெளியே போறாங்க. அதனால் ரொம்ப யோசிச்சு தான் செந்தில்நாதனை களமிறக்கி இருக்கின்றோம். ரொம்ப யோசிச்சு ஆராய்ந்து கிட்டத்தட்ட டெல்லி அளவுல மூத்த தலைவர்கள்லாம் யோசிச்சு நானும் அவர்களுக்கு அறிவுரை சொன்னேன். அதாவது கரூர் பாராளுமன்றத்தினுடைய எம்பி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இங்கதான் இருக்கணும், வேறு கட்சி பொறுப்பு அவருக்கு இருக்கக்கூடாது, வேறு கட்சி பொறுப்பே இருக்கக்கூடாது. சென்னைக்கு வர்றது மாநில பொறுப்பு, பக்கத்து மாநிலத்திற்கு வந்து வேற கட்சி பொறுப்பு, பிரச்சாரத்துக்கு போகணும். எனக்கு பார்த்தீங்கன்னா அது போன்ற பல வேலை பளு இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த பாராளுமன்ற தொகுதி முன்னேறணும் அப்படின்னா கட்சி முடிவெடுத்திருக்கின்றோம், முழுமையாக இந்த தொகுதியிலே தங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு எம்பி வேண்டும், இந்த மண்ணின் மைந்தனாக இருக்க வேண்டும் என்பதை ரொம்ப ஆராய்ந்து செந்தில்நாதன் களமிறக்கி இந்த மக்கள் கண்டிப்பா பாராட்டுவாங்க. ஏன்னா மக்களுக்கு தெரியும், எப்ப வேணாலும் நான் போய் பார்க்கலாம், ஆறு மணிக்கு போகலாம், எட்டு மணிக்கு போகலாம், வீட்டுல போய் பார்க்கலாம், பிரச்சனைனா சொல்லலாம். ஆளும் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கும், எதாக இருந்தாலும் கூட செய்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் சகோதரர் செந்தில்நாதன் அவர்களுக்கு இருக்கும் என்று அந்த பதினெட்டு நாள்ல பிரச்சாரத்துல மக்களுக்கு தெரியும். அதனால் என்னை பொறுத்தவரை இந்த முறை கரூர் பாராளுமன்ற தொகுதி மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது. அதாவது ஆச்சரியம் என்றால் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலே செந்தில்நாதன் அவர்கள், ஏன்னா பரிச்சயமான நபர், எல்லா பக்கமும் போயிருக்கார், தொகுதி முழுவதுமே அறிமுகம், பாராளுமன்ற தொகுதி முழுவதுமே அறிமுகம். அதனால் எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு, கட்சிக்கு நம்பிக்கை இருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நம்பிக்கை இருக்கு. நிச்சயமாக செந்தில்நாதன் அவர்கள் வெற்றி பெற்று வருவார் என்கிற நம்பிக்கை.
பிரதமர் மோடியின் வருகை தமிழகத்துல வந்து எதிர்கட்சிகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருப்பதாக சொல்லி இப்ப வீரமணி சொல்லியிருக்காரு.
வீரமண்ணா யாருன்னா திராவிட கழகம் வீரமணி.
திக.
இது ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, நீங்க சொன்ன வீரமணி அவர்கள் மேடைக்கு வந்து அவங்களுடைய சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய திமுக தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி மூணு மாசத்துல என்ன செஞ்சாங்கன்னு சொல்லணும். அதான் மக்களை எதிர்பார்க்கறாங்க. கிட்டத்தட்ட பாதி ஆட்சி காலம் தமிழகத்துல ஆட்சியில் இருந்திருக்காங்க திமுக.
இப்ப முப்பத்தி மூன்று மாத காலமா ஆட்சியில் இருக்கிறாங்க. என்ன செஞ்சிருக்கீங்க? மத்திய அரசை திட்டுவதை தவிர, மத்திய அரசை பற்றி பொய் பரப்புவதை பரப்புவதை தவிர தமிழ்நாட்டுக்கு நீங்க செஞ்ச அஞ்சு விஷயத்தை திமுக சொல்லட்டும். எதுவும் இல்லை. தேர்தல் வாக்குறுதி நான் தான் சொல்றேன் பாருங்க, இருபது தான் செஞ்சிருக்காங்கன்னு நான் சொல்றேன். இல்லை என்று திமுக சொன்னால் வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். ஐநூத்தி பதினொன்னுக்கு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். நீங்க பாருங்க, இது செஞ்சுட்டோம், இந்த நாள்ல செஞ்சுட்டோம், இவ்வளவு செஞ்சிருக்கோம். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இதற்கு முன்பு பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குறுதி கொடுத்து இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நிறைவேற்றி, ஆல் டூ நைன்டி ஃபைவ். அதை எந்த பத்திரிகை நண்பர்களும் கூட எடுத்ததை படிச்சு பார்க்கலாங்கண்ணா. நிறைவேற்றாம இந்த தேர்தலை எங்களுடைய பாராளுமன்ற வேட்பாளர் சந்திக்கவில்லை, நிறைவேற்றிவிட்டு மேடைக்கு வந்திருக்கின்றார். இது மக்களுக்கு தெரியும். குறிப்பா கரூர் பிரச்சனை பற்றி உங்களுக்கு தெரியும். நீர் மேலாண்மை, தண்ணி, வறட்சி, மக்களுக்கு படித்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு. கரூர் நகரத்துல மட்டும் வேலை வாய்ப்பு இருக்கு. சுற்றி இருக்கக்கூடிய கிராம பகுதியில் இருக்கிறவங்க எல்லாம் தமிழ்நாடு முழுவதுமே வேலை வாய்ப்புக்கு வெளியே போறாங்க. விராலிமலை ஒரு பக்கம் பாருங்க, ஒரு பக்கம் வேடசந்தூரை பாருங்க, ஒரு பக்கம் மணப்பாறையை பாருங்க, மூன்றுமே மிக மிக வித்தியாசமான தொகுதி. இன்னொரு பக்கம் அரவக்குறிச்சியை பாருங்க, இன்னொரு பக்கம் கரூரினுடைய நகரத்தை பாருங்க, எல்லாம் மிக வித்தியாசமான தொகுதி. அதனால்தான் திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன், உங்களோடு இருந்து தங்கி பணி செய்யக்கூடிய ஒரு வேட்பாளரை கொடுத்திருக்கார். எங்கேயும் போக மாட்டார், இங்கதான் இருப்பார். உங்க கல்யாணத்துக்கு வருவார், காது குத்துக்கு வருவார், பெரிய காரியத்துக்கு வருவார், உங்களோடு உங்களோடு கலந்திருப்பார். அதனால் மக்கள் அதையெல்லாம் பார்த்து வெற்றி வாய்ப்பு கொடுப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை. நன்றி அண்ணா. பிரச்சாரம் வரும்போது பாக்குறோம்
மீண்டும் தமிழ மீண்டும் தமிழகத்துக்கு மோடி பிரச்சாரத்துக்கு வராங்க.
சார். இப்ப ஸ்கெடியூல் இல்லைங்க சார். இப்ப வந்து நம்ம எல்லாமே வேட்புமனு தாக்கல், அதுதான் இப்ப நோக்கம். அது முடிஞ்ச ஸ்க்ரூட்னி முப்பதாம் தேதி வரை மோடி அவர்களுடைய வருகை இல்லை. மோடி அவர்களுடைய அடுத்த அட்டவ அட்டவணை ஒரு இரண்டாம் தேதிக்குள்ள நாங்க சொல்றோம். கண்டிப்பா மோடி அவர்கள் வருகின்றார், மறுபடியும் வர்றாங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்க வர்றாங்க அப்படிங்கிறத வேட்புமனு தாக்கல் முடிந்து ஸ்க்ரூட்னி முடிந்து சிம்பிள் அலோகேஷன்லாம் முடிந்த பிறகு நாங்கள் மக்களுக்கு தெரிவிக்கின்றோம். ஆனால் வருவது உறுதி, தேதியை மட்டும் நாங்கள் உறுதி பண்ணி சொல்றோம்.
கரூருக்கு வராங்க.
அண்ணா, கரூருக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற பெரிய ஆசை எங்களுக்கு இருக்கு.
கரூர் கரூர் வராங்க.
மோடி அவர்கள்ட்டையும் அமித்ஷாஜி அவர்கள்ட்டையும் கேட்டிருக்கோம், கரூருக்கு நீங்கள் வர வேண்டும். ஏன்னா கடந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமித்ஷாஜி வந்தாங்க. ஆனால் எங்களுடைய ஆசை இருவரில் யாராவது ஒருவரை கரூருக்கு கொண்டு வர வேண்டும். குறிப்பாக பிரதமருடைய நேரத்தை பார்த்து கொண்டு வர வேண்டும். கரூர்ல ஒரு பெரிய பொதுக்கூட்டம் கிராமப்புறத்துல வைக்கணும், நகரத்துல இல்லைங்களா, வெளியே வைக்கணும். நகரத்துக்கு எல்லாம் வந்துட்டாங்க. வெளியே கிராமப்புறத்துல கிராம மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு வந்து பிரதமர் அவர்களையோ அமித்ஷாஜி அவர்களையோ காட்ட வேண்டும் என்று நம்முடைய வேட்பாளர் அவர்கள் பெரிய விருப்பம் அவருக்கு இருக்கு. அதற்கான முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக அது கைகூடும் என்கின்ற நம்பிக்கை உண்டு. சரியான பாத்துக்கண்ணே.